MV Velicham Astro TV நேயர் அனைவருக்கும் 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எப்பொழுதும் நிதானமும் தைரியமும் பொறுமையும் கொண்ட மீனராசி நேயர்களே, இந்த 2026ஆம் ஆண்டானது உங்களுக்கு அனைத்து வகையிலையும் பொறுமையை கொடுக்கக்கூடிய வருடமாக உங்களுக்கு அமையிருக்கிறது. ஒரு தொழில் செய்வதாக இருக்கலாம், இல்லை இந்த ஜவுளி வியாபாரமாக இருக்கலாம், ஒரு முதலீடு போட்டு செய்யக்கூடிய தொழிலாக இருக்கலாம். அனைத்திலும் கவனம் இருக்க வேண்டும், பொறுமை இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு இப்போ வந்து சனி பகவான் வந்து உங்கள் ராசியிலே இருக்கிறாரு. அதனால் ஏழரை சனி நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பயந்து கொள்ள வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு டெய்லியும் மிகப்பெரிய ஒரு உழைப்பின் மூலியமாக தான் இந்த வருடம் உங்களுக்கு வந்து உயர்வை கொடுக்க போகிறது. அதனால் நம்ம எந்த அளவுக்கு உழைப்பை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கான ஊதியங்கள் கிடைக்கும். உங்களுக்கு பெருசாக இல்லைனாலும் கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கான ஊதியத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த வருடம் உங்களுக்கு அமையிருக்கிறது. ஏன்னா உங்கள் ராசியிலே வந்து சனி பகவான் பார்வை இருந்தும் கூட உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலகட்டத்திலுமே வந்து நம்ம என்ன நினைப்போம்னா தர்மத்தின் வழி நடக்கக்கூடியவர்கள் தான் மீனராசிக்காரர்கள். ஏன்னா எப்பவுமே ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருமானத்தை விட இன்னொரு வருமானத்தை சேர்த்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பாட்டில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ராசிக்காரர்கள் தான் மீனராசிக்காரர்கள். அப்போது நீங்கள் செய்யக்கூடிய தொழில் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டு இருந்ததுங்க, இந்த வருஷம் கொஞ்சம் டல்லாக இருக்குது அப்படின்னா அந்த வியாபார தொழிலாக இருக்கலாம், ஜவுளி தொழிலாக இருக்கலாம், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கலாம் இருக்கலாம், மல்லிகை கடை வச்சுருக்கலாம் இருக்கலாம். இது மாதிரியான ஷாப்பிங் லெவலில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கவனங்கள் இருக்க வேண்டும். அதீத முதலீடு போட்டு ஏமாற வேண்டாம். அதே போல் நட்பு வட்டாரங்களிலும் குடும்ப சூழ்நிலையிலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். விவசாயத்துறையில் நீங்கள் எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அந்த அளவுக்கான முயற்சிகள், அந்த அளவுக்கான தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதாயங்கள் கிடைக்க இருக்கிறது. அதனால் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இந்த வருடத்தில் தான். உழைப்புக்கு ஏற்ற மிகப்பெரிய ஒரு லாபத்தை எதிர்பார்ப்பது இந்த வருடத்தில் கடினத்தை கொடுக்கும். அது மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை இருக்க வேண்டும். ஏன்னா இந்த 2026ஆம் ஆண்டானது உங்களுக்கு முட்டிக்கால் பிரச்சனைகள், ஜவ்வு பிரச்சனை, கால் பாதத்தில் பிரச்சனை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொடை சம்பந்தப்பட்ட இடத்துல விபத்துகள் ஏற்பட்டு அதன் மூலியமாக நிறைய ஆப்ரேஷன் செய்ய வேண்டிய காலகட்டங்கள், இது மாதிரியான விஷயமெல்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கான காலகட்டம் அதிகமாக இருக்கிறது. அதனால் குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவியோட ஒற்றுமை இருப்பது, கணவன் மனைவியோட விட்டு கொடுத்து செல்வது நல்ல ஒரு நன்மையை கொடுக்கும். அதே போல் உறவுகள் மூலியமாக வந்து பார்த்தோன்னா நான் பேசுறதுனால நமக்கு ஒன்றும் பெருசாக ஆதாயம் வரப்போகிறதில்ல, அதனால் பேசுறியா பேசிக்கோ சொல்லி விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா இந்த வருடம் நீங்கள் எல்லா விஷயத்திலும் ஜெயித்து காட்டிக்கலாம். அப்படி இல்லை, நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால், நான் இப்படி தான் பேசுவேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் செய்தீர்கள் என்றால் அந்த வாக்குவாதம் மிகப்பெரிய ஒரு பிரிவையும் மிகப்பெரிய ஒரு பிளவையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு வந்துவிடும். அதனால் பேச்சுவார்த்தையிலும் கவனம் இருக்க வேண்டும், உறவு முறையில் கவனம் இருக்க வேண்டும், செய்யும் தொழிலில் கவனம் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு முதலீடாக இருந்தாலும் இந்த வருடத்தில் குறைத்து கொள்வது அதிக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். 1000 ரூபாய் போட்டு 10,000 ரூபாய் வரும் காலகட்டங்கள் இருந்து 1000 ரூபாய் போட்டு 500 ரூபாய் தான் வரும்ன்ற சூழ்நிலை இருக்குங்கிற காலகட்டத்தினால் கொஞ்சம் அதிகமான கவனங்கள் இருப்பது மிகவும் சிறப்பை கொடுக்கும், மென்மேலும் ஏற்றத்தை கொடுக்கும்.
அதிகமான சுப செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் உங்களுக்கு குறைவாக தான் காணப்படுகிறது. அதிகமான விரைய செலவுகள் தான் அதிகமாக இருக்க போகுது. அதனால் ஹாஸ்பிட்டல் செலவு, தேவையில்லாமல் போலீஸ் ஸ்டேஷன் செலவு, கோர்ட்டு செலவு, வக்கீல் செலவு, வக்கீல் ஃபீஸு, இது மாதிரி தேவையில்லாத ஃபீஸாக கொடுத்து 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 நீங்கள் என்ன ஆயிடுச்சுன்னா இந்த வருஷம் உங்களுக்கு மன வேதனையை தான் அதிகமாக கொடுக்கக்கூடிய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருப்பதை பாருங்கள். ரெண்டாவது வந்து மகிழ்ச்சி சந்தோஷத்தை வந்து பார்த்தா விட்டு கொடுத்து போவதன் மூலியமாக தான் வளருமே தவிர நீங்கள் பணம் காசு செலவு பண்ணுவதன் மூலியமாக உங்களுக்கு பெருசாக மகிழ்ச்சி கொடுக்க போவதில்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கோவில் ஸ்தலங்கள், ஆலய வழிபாடுகள், நிறைய ஆன்மீக யாத்திரைகள், நடைப்பயணம் செல்வது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். சனி பகவானாவே ஏழரை சனினா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக என்ன செய்யணும்னா கோயில் டெய்லி ஏதாச்சும் ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போவதோ, ஒரு அம்பாள் கோயிலுக்கு போவதோ, சிவபெருமான் கோயிலுக்கு போவதோ, இல்லை நடை யாத்திரைகள் போவதோ, இது மாதிரி யாத்திரைகள் மூலியமாக உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. அதனால் இந்த துப்புரவு தொழில் செய்பவர்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக முடியாத வயதில் மூத்தவர்களுக்கு அவர்களுக்கு உங்களால் முடிந்தது ஒரு நன்மை உதவிகள், ஒரு அன்னதானம் செய்து கொடுக்கலாம், ஒரு ஆடைகளை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுக்கலாம், இல்லை அவங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் படிப்பு சம்மந்தப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு உபகரணங்கள் வாங்கி கொடுக்கலாம். அது மாதிரியான விஷயங்கள் செய்வதன் மூலியமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அக்கறையான விஷயங்கள் இருந்தாலும் கூட வரக்கூடிய இன்னல்கள் வந்து குறைந்தே காணப்படும். அதனால் இது மாதிரியான ஒரு உதவிக்காரங்கள் செய்வதன் மூலியமாக பேசிக்காகவே வந்து மீனராசிக்காரனாவே தன்னுள் இருக்கக்கூடிய ரகசியத்தை மற்றவர்களுக்கு சொல்லக்கூடாது, சொல்லவே மாட்டாங்க. எவ்வளோதான் பிரச்சனையாக இருந்தாலும் கூட மற்றவர்களுக்கு தன் பிரச்சனையை வந்து பகிர்ந்து கொள்ளவே கூடாத ராசிக்காரர்கள் பகிர்ந்தவே மாட்டாங்க எப்பவுமே. நான் உங்களுக்கு தன்னை மீறி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா மட்டும்தான் மற்றவர்கள்கிட்ட அந்த விஷயத்த சொல்லுவாங்க. அதுவும் அவங்களுக்கு நெருக்கமாக இருக்கிட்ட மட்டும்தான் அந்த விஷயத்த சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரகசியத்தை காப்பாற்றி வைத்துக் கொள்பவர்கள் தான் மீனராசிக்காரர்கள். அந்த ரகசியம் என்ற விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா கடைசி காலத்தில் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனை அளிக்கக்கூடிய காலகட்டமாக தான் அமையப்போகிறது. அதனால் இந்த வருடம் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அனைத்து விஷயத்திலையும் பொறுமை காக்க வேண்டிய விஷயமாக உங்களுக்கு அமையிருக்கிறது. தொழிலாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், முதலீடு போடுவதாக இருக்கலாம், அரசு சார்ந்த தொழிலாக இருக்கலாம், இல்லை கடல் கடந்த தொழிலாக இருக்கலாம், இல்லை வாணிபம் சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கலாம், இல்லை விமானத்தில் வந்து பார்த்தோன்னா மற்ற நாடுகளில் சென்று எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கலாம். இந்த டிரான்ஸ்போர்ட் வைத்துக்கொள்ள இருப்பவர்களுக்கும் ரொம்ப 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 கவனம் இருக்க வேண்டும். டிரைவர்களாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டிகளை பழுது பார்க்கக்கூடியவர்களாக இருக்கலாம். அவர்களிடம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா அதிக கவனத்துடன் பேச வேண்டும். இல்லை என்றால் அந்த பேச்சு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலவீனத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகிடும். அதனால் உங்களுக்கு வந்து தொழில் பாதிப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மெக்கானிசம் சம்மந்தப்பட்டவர்களுக்கும் கூட இந்த வருஷத்தில் நிறைய தேவையான இன்னல்கள் சந்திக்க வேண்டிய காலகட்டமாக இருக்க போகிறது. குடும்ப ரீதியாகவோ, உறவுமுறைகள் ரீதியாகவோ, குழந்தைகள் ரீதியாகவோ நிறைய விரைய செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பாக இந்த வருடம் வரப்போகிறது. அதனால் கவனமாக இருந்து கையாளுவது மீனராசிக்காரர்களுக்கு அனைத்து விஷயத்திலும் உத்தமத்தை கொடுக்கும். தெய்வ வழிபாடு, தெய்வ சிந்தனைகளோடு இருந்தீர்கள் என்றால் இந்த 26ஆம் ஆண்டை நீங்கள் ஜெயித்து காட்டலாம் என்று சொல்லி மீண்டும் MV வெளிச்சத்தில் அற்புதமான நிகழ்வுகளோடு ஆன்மீக செய்திகளையும் ஜோதிட செய்திகளையும் ஜோதிட நுணுக்கங்களையும் கொடுக்க இருக்கிறோம். அனைவரும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து உங்களுக்கு தேவை எங்களுக்கு என்னென்ன விஷயங்களை கமெண்டில் செய்து காட்டுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்டில் தெரிவியுங்கள். இல்லையென்றால் ஃபோன் செய்து கூட கேட்டுக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்வுகளை உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் வெங்கடேசன். நன்றி, வணக்கம்.